பிராச்சி அவங்க அம்மா வீட்ல இருந்து அவங்க மாமியார் வீட்டுக்கு போறதுக்கு தயாரா இருப்பா. சரிங்கம்மா, நான் போயிட்டு வரேன். சரி சரி, இந்த டாக்ஸிக்காரன் இருக்கான்ல, அவன் நம்ம தூரத்து சொந்தம், அவன் உனக்கு அண்ணாதான் ஆகணும், பணம் கொடுக்காத. ரொம்ப வெயிலா வேற இருக்கு, ஏதாவது ஜூஸ் கீஸ் வாங்கி குடிக்காத சரியா? யாரையாவது கேட்டு தண்ணி குடி, காசு மிச்சம் பண்ணணும். ஆமா கண்டிப்பா. சரிம்மா, நான் போயிட்டு வரேன். பிராச்சி அவங்க அம்மாவும் ரொம்பவே கஞ்சூசுங்க. பிராச்சிக்கு பிராச்சியோட அம்மா புத்தி தான் வந்திருக்கும். அவங்களுக்கு பணத்துக்கு கம்மி இல்ல, ஆனா கூட அவங்க எப்பவுமே ரொம்ப கஞ்சூசா தான் நடந்துப்பாங்க. இப்படி பிராச்சி அவங்க மாமியார் வீடாகட்டும் அவங்க அம்மா வீடாகட்டும் அவங்க ரொம்பவே நல்லா இருப்பாங்க. நிறைய பணம் இருக்கும், ஆனாலும் அவ கஞ்சூசா தான் இருப்பா. இப்படி இருக்கும்போது அவ அன்னைக்கு அவங்க மாமியார் வீட்டுக்கு அந்த டாக்ஸில போய் இறங்குறா. அப்ப குழந்தை இப்படின்னு கேக்குறான்.
மாமி வெக்கையா இருக்கே, அங்கே பாருங்க பக்கத்தில் ஐஸ்கிரீம் கடை இருக்கு, அங்கே எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தாங்க.
டேய், தேவையில்லாத செலவு பண்ணாதடா. அன்னைக்கு நீ கீழே விசிற அடிச்ச பாத்தியா அந்த ஐஸ்கிரீம், அது எடுத்து ஒரு கிண்ணத்துல போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன்டா. இன்னைக்கு 3 நாள் ஆச்சா, இதுக்குள்ள நல்ல கெட்டியா இருக்கும், நல்லா இருக்கும். இதெல்லாம் பார்த்த உடனே உமேஷ் ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அப்புறம் இவ கஞ்சூசுக்கு ஒரு அளவே இல்லைன்னு நினைச்சுக்கிறாரு. பிராச்சியோட புத்தி அப்படிதான் இருக்கும். அதுக்கப்புறம் அவ வீட்டுக்குள்ள போறா. அவங்க அத்தை கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவ ஐஸ்கிரீம் கொண்டு வந்து கொடுக்கறா. அதுக்குள்ள அவங்க நாத்தனார் காலேஜ்ல இருந்து வராங்க. ஏ my little champ, எப்படி இருக்கீங்க? அண்ணி வந்துட்டீங்களா? அண்ணி 3-4 நாள் வீட்டுல போயிருந்திருப்பீங்க, சோ ஸ்வீட் கொடுத்து அனுப்பிச்சிருப்பாங்க ஆண்டி கண்டிப்பா. எனக்கிட்ட ஸ்வீட்டா இருக்கு, இரு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கொடுத்த ஸ்வீட்டை கொண்டு வரான்னு போறா. ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ வெளியே எடுத்து, இந்தா இது அம்மா செஞ்ச ஸ்வீட்டு. என்ன இது? ஐயோ இது தெரியாதா? இது மாவுல செஞ்ச லட்டு, ரொம்ப நல்லா இருக்கும். இது சர்க்கரையோ மாவோ ரேஷன்ல கொடுத்தாங்க, அதை வச்சு வேஸ்ட் ஏன் பண்ணணும்னு லட்டு பண்ணிட்டாங்க. இந்த கஞ்சூஸ் அம்மா பொண்ணுகிட்ட போய் ஸ்வீட்டு கேட்டேன் பாரு, என் புத்திய செருப்புல அடிச்சுக்கணும். அண்ணி எனக்கு வேணாம், ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு அப்புறம் சாப்பிடுறேன். என்ன கேட்டுட்டு இருந்தேன் இப்பதான் ஸ்வீட்டுன்னு. அதுக்குள்ள அம்மா பொண்ணு முகத்தை பாத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் ஸ்வீட் கொண்டு போய் வச்சிடுறாங்க. இப்படியே கொஞ்ச நாள் கடந்து போகுது. எப்ப பார்த்தாலும் இப்படிதான், அவ எதுவுமே செலவு பண்ண மாட்டா, ரொம்பவே கஞ்சூசா இருப்பா. அவ எவ்வளவு பெரிய கஞ்சூசுனா வெங்காயத்து மேல இருக்க அந்த தோலை கூட அவ உரிக்க மாட்டா. என்னம்மா பண்ணிட்டு இருக்க? வெங்காய தோலு கூட உரிக்காம ஏம்மா கட் பண்ற? அட அத்தை, புரியுதா இல்லையா? அவன் இதோட தான் வெயிட் போட்டு நம்மளுக்கு குடுக்கறான். இப்படி அது கூட நம்ம பணம் கொடுக்கறோம், ஏன் வேஸ்ட் பண்ணோம் அத்தை? ஐயோ கடவுளே, இவளை பார்த்தாலே தெரியுது இவ போற ஜென்மத்துல கூட இப்படிதான் கஞ்சூசா இருந்து இருப்பா போல.
இப்படி எல்லாருமே அவளால ரொம்ப வீட்ல கஷ்டப்படுறாங்க. மறுநாள் மத்தியானம் குழந்தை ஸ்கூல்ல இருந்து நடந்து வரான்.
அம்மா ரொம்ப வெக்கையாக இருக்கு, கொஞ்ச நேரம் ஏசியை போடுங்கம்மா.
டேய், உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்காடா? ஏசி போட்டா எவ்வளவு பில் வரும் தெரியுமா? சரி ஒரு வேலை பண்ணு, உனக்கு வேக்காடா இருந்தா பாதி பக்கெட் தண்ணி நிரப்பி வச்சிருக்கேன், போய் குளி சரியா? அப்பதான் சரியாகும். சோப் போடாத, காலையில தானே சோப் போட்டு நீ குளிச்ச வேஸ்ட் ஆயிடும் அப்படின்னு சொன்னதும் அவனும் முகத்தை சோகமா வச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். குழந்தைகிட்ட கூட உன்னோட கஞ்சுஸ்தனத்தை காட்டுற, அவன்கிட்டாவது கொஞ்சம் ஒழுங்கா நடந்துக்கோ, கஞ்சுச காட்டாத. அவங்க அத்தை எவ்வளவு சொன்னாலுமே அவ கண்டுக்க மாட்டா. அவ அவ வேலை என்னவோ அதுதான் பண்ணுவா.
ராச்சி, இதுல 20,000 ரூபாய் இருக்கு. எனக்கு கடைக்கு போய் நல்ல காய்கறியா வாங்கிட்டு வா, சரியா?
சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கணவரும் கிளம்பிடுறாரு ஆபீஸ்க்கு. இவ்வளோ வீட்டு வேலை எல்லாமே சீக்கிரமா முடிச்சிடுறா. அதுக்கப்புறமா ரெஸ்ட் எடுக்கலான்னு வரும்போது அவளுக்கு காய்கறிக்காரரோட சத்தம் கேக்குது.
உருளைக்கிழங்கு, தக்காளி, கேரட்டு, வெங்காயம், வெண்டைக்காய்.
அட இவ்ளோ வெயிலா இருக்கு, நடந்து மார்க்கெட்டுக்கு போக முடியாது. சரி இவர்கிட்டயே வாங்கிடலாம் எது வேணுமோ அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காய் விக்கிறவர்கிட்ட போறா. அண்ணா, இந்த பட்டாணி எவ்வளோ?
40 ரூபா கிலோ.
என்னது தங்க விக்கிற விலை சொல்றீங்க இதுக்கு?
அக்கா எல்லாத்துக்கும் ஒரே ரேட்டு தான்.
வேணா வேணா, நான் மார்க்கெட்லயே போய் வாங்கிக்கிறேன், நீங்க எதுவும் எனக்கு கொடுக்காதீங்க போங்க.
அட லூஸு, தினமும் எவ்வளோன்னு கேட்டுட்டு அப்படியே போயிடுது.
அன்னைக்கு சாயந்தரம் அவ மார்க்கெட்டுக்கு 7 கிலோமீட்டர் நடந்தே வரா. அதுக்கப்புறம் மார்க்கெட்ல போய் காய்கறி வாங்குறாளா? அதுவும் இல்ல.
அட, என்ன ரேட்ல வருதோ அந்த ரேட்ல தான் விற்க முடியும். அப்படி உங்களுக்கு இதோட கம்மியான ரேட் வேணும்னா 5 மணிக்கு அங்க மண்டி ஓப்பன் ஆகும். அங்க போனீங்கன்னா நல்ல இல்லாதது கம்மியான ரேட்டுக்கு எல்லாம் கொடுப்பாங்க. அங்க போய் வாங்கிக்கோங்க, உங்களுக்கெல்லாம் அதுதான் சரிப்பட்டு வரும்.
அங்கேயும் போயிட்டு அவ ஆர்கியூ பண்ணிட்டு இவ்ளோ காசு கொடுத்து வாங்க முடியாதுன்னு சொல்லி அவ வீட்டுக்கு கிளம்பி போயிடுறா. அப்புறம் மறுநாள் சந்தைக்கு போலான்னு வரா. பழைய காய்கறி இவ்ளோ கம்மி விலைக்கு விக்கிறாங்களான்னு ஷாக் ஆயிடுறா.
5 ரூபா கிலோ, 5 ரூபா கிலோ.
என்னது வெறும் 5 ரூபாவா? ஓ, இது ஒண்ணு பாக்குறதுக்கு கெட்டு போன மாதிரி இல்ல, நல்லா தான் இருக்கு. சும்மா என்ன காஞ்சிருக்கு. அந்த டொமேட்டோ சைட்ல கட் பண்ணிட்டு நம்ம சமைச்சிடலாம். எப்படியோ சமைச்சு தானே சாப்பிடுவாங்க, யாருக்கு என்ன தெரியும், நல்லா தான் இருக்கும், எல்லாம் சாப்பிட்டுப்பாங்க. இது ரொம்ப கம்மி ரேட்டு, நம்ம இதே வாங்கிக்கலாம். ஆஹா, சீக்கிரமா அவ கெட்டு போன அந்த காய்கறியை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறா. ஐயோ, இதெல்லாம் வாங்கணும்னா 500 ரூபாய் இருக்கும். எப்படியோ ஒரு 100 ரூபாய்க்கு இவ்வளவு வாங்கிட்டு 400 ரூபாய் சேவ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அதுவே போட்டு சாப்பாடு செய்யறா. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் அவ அந்த சாப்பாடை பரிமாறுறா. சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒரு மாதிரி இருக்கும், அவங்களுக்கு பிடிக்கல. ஆனாலும் ஏதோ பேசாம சாப்பிடுறாங்க.
சீ, காய்கறி எல்லாம் நாத்தமாக இருக்கு, நான் சாப்பிட மாட்டேன்.
வாய மூடு யஷ், அப்படி பேசக்கூடாது, இருக்கிறத சாப்பிட்டு பழகணும்.
அண்ணி, நிஜமாலே நல்லா இல்ல. இவ்ளோ பணம் இருந்தாலும் இவ எதுக்காக இப்படி பண்றான்னு தெரியல. நான் எதனா சொல்ல போனேன்னா இவங்க அத்தை வந்துட்டாங்க, இவ்ளோ அராஜகம் பண்றாங்கன்னு பேசுவாங்க. நமக்கு எதுக்கு, இருக்கிறத சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சு அவங்களும் இருக்கிறத ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுறாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு அவங்க சித்தி வராங்க. அவங்களுக்கு கூட அதே காய்கறிய போட்டுதான் அவங்க சமைச்சு போடுறாங்க. அதுவே அவங்க சாப்பிட்டு பார்த்து, அக்கா, என் மாமியார் வீட்டுக்காரங்க ஏழைங்க தான், ஆனா எப்பவுமே இந்த கேவலமான சாப்பாடு சாப்பிட்டது இல்ல. எவ்வளவு பணம் இருந்தா என்ன, உங்க ருசி எல்லாமே அடிச்சிடுச்சா என்ன பணம்? இத வாசனை பார்த்தாலே தெரியுது கெட்டு போன காய்கறியில இது செஞ்சிருக்காங்கன்னு. ஒரு மாசமா இதுதான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அன்னைக்கு எவ்வளவு சொன்னாலும் அன்னைக்கு புரியாது. அதுக்குள்ள யஷ் வயிறை பிடிச்சுக்கிட்டு அழ ஆரம்பிக்கிறான்.
அம்மா, வயிறு வலிக்குது எனக்கு.
அது மட்டும் இல்லாம அவங்க அத்தைக்கு, அவங்க பாட்டிக்கு, அவங்க வீட்ல இருக்க எல்லாருக்குமே வயிறு வலி வர ஆரம்பிச்சிடுது. என்னாச்சு அவங்க எல்லாருக்கும்? மருமகளே வா, சீக்கிரம் இவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போலாம் வா அப்படின்னு சொல்லி டாக்ஸி புக் பண்ணிட்டு அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிடுறாங்க.
பாருங்க, இவனுக்கு ஃபுட் பாய்சன் ஆயிருக்கு.
எல்லாம் ஏன் தப்புதான். பணத்தை சேவ் பண்ணணும் அப்படின்னு அல்ப ஆசையால நான் இப்ப இவங்க உயிரை அதுக்கு பணைய வச்சுட்டேனே, நான் பண்ணது தப்பு. இங்க பாருமா, பணத்தை சேவ் பண்றது ரொம்பவே முக்கியம்தான். ஆனா நம்மளோட ஆரோக்கியத்தை விட பணம் ஒன்னும் ரொம்ப முக்கியம் இல்ல, அத புரிஞ்சுக்கோ.
சரியா சொன்னீங்க.
கொஞ்ச நேரம் ஆன பிறகு அவங்களும் டிஸ்சார்ஜ் ஆயிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. பிராச்சி எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேக்குறா. என்ன தயவு செய்து மன்னிச்சிட்டீங்க, இனிமே எப்பவுமே இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன். நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. இந்த கஞ்சூஸ் வேலைய அன்னிலிருந்து பிராச்சி விட்டுடுறா. அவளோட இந்த விசித்திரமான பழக்கத்தால வீட்ல இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு அவ புரிஞ்சுக்கிறா.
அப்புறம் சொல்லு, உனக்கு என்ன ஆர்டர் பண்ணட்டும்?
எது வேண்டாம், தினமும் கொண்டு வர மாதிரி நான் இன்னைக்கு டிஃபன் கொண்டு வந்திருக்கேன். சரி கேளு, உனக்காக நீ எதுவும் வாங்காத, நான் உனக்காக என் கையார சமையல் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன்.
அப்படியா? வாவ், சரி சரி.
அப்புறம் சியா அவளோட பேக்ல இருந்து ஒரு பெரிய டிஃபன் பாக்ஸை எடுக்கிறா. விஷால் அந்த டிஃபன் பாக்ஸை சீக்கிரமா திறக்கிறான்.
சியா, நீ என்ன பண்ணிருக்க?
இது பாலக் சூப்பு, இது சோரைக்காய் பொரியல். நான் ரொம்ப கம்மியா மசாலா போட்டிருக்கேன். இது கேப்சிகம் ரைத்தா, இது கூட சாப்பிடறதுக்கு மல்டிகிரெயின் சப்பாத்தியை கொண்டு வந்திருக்கேன். சரி, நாம இப்ப சாப்பிடலாமா?
ஆ, சாப்பிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு உனக்கு பச்சை கலரு ஃபேவரட்டா?
இல்லையே, உனக்கு எதுக்கு அப்படி தோணுது?
இங்க பாரு, எல்லாமே பச்சையா இருக்கு. சப்ஜி, சலாடு எல்லாமே. ரொட்டியும் கூட பச்சையா இருக்கு. பாரு பாரு.
ஆமா, ஆக்சுவலி சூப் பண்ணதுக்கு அப்புறம் கொஞ்சம் பாலக் மீந்துடுச்சு, அதனால சப்பாத்தி மாவுல அதை நான் பிசைஞ்சிட்டேன். இன்னும் ஆரோக்கியமா ஆயிடுச்சு. நீ சாப்பிடு. இப்ப யாருக்காக காத்துட்டு இருக்க? சியாவை சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு விஷால் அவளோட டிஃபன் பாக்ஸ்ல இருந்து கொஞ்சமா எடுத்து சாப்பிடுறான்.
எல்லாம் நல்லா இருக்கு. சியா, இப்போதான் ஞாபகத்துக்கு வந்துச்சு, வீட்டுக்கு சீக்கிரமா போகணும், கொஞ்சம் வேலை இருக்கு. நான் போட்டுமா?
சாப்பாட ஒழுங்கா சாப்பிடு.
ஆஹா, நான் சாப்பிட்டேன், நல்லா சாப்பிட்டேன் நிஜமா. இப்போ கொஞ்சம் லேட் ஆகுது.
பரவாயில்ல, சரி நீ கிளம்பு, நம்ம நாளைக்கா மீட் பண்ணலாம். பாய்.
ஏய் ஏப்பா, சீக்கிரமா ஒரு பேட்டிஸ், அப்புறம் ஒரு பேஸ்ட்ரியை கொடுப்பா, அப்புறம் ஒரு சுட சுட டீ சீக்கிரமா கொடு. அட என்னடா இது? ஆ, இப்போதான் சியா கூட டிஃபன் சாப்பிட்டுட்டே இருந்த, எங்கே வந்து பேட்டிஸ் அப்புறம் பேஸ்ட்ரி? ஆ, அட என்ன பண்ணுறது, காய்கறி சந்தையே எடுத்துகிட்டு வந்தா அவ ஒன்றும் நினைக்கக்கூடாதுன்னு சாப்பிட்ட மாதிரி ஆக்ட் பண்ண. பச்சை காய்கறி பச்சை கீரை சொல்லு, எல்லாம் சாப்பிட முடியுமா? ஆனால் ஒன்று சொல்லு, இப்போவே எப்படின்னா ஃப்யூச்சரில் என்ன ஆக போகிற? கல்யாணத்துக்கு அப்புறம் இதைத்தானே சாப்பிடணும் சொல்லு. நீ சியா கூட கொஞ்சம் சீரியஸாக தானே இருக்க? ஆமாம் ஆமாம், அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். சாப்பாடு விஷயத்தில் எங்கள் அம்மா என்ன நல்லா பார்த்துப்பாங்க, அவங்க சொல்லி தருவாங்க, அவ மாறிடுவா.
விஷால் காலேஜ் முடிச்சிட்டதுக்கு அப்புறம் அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிச்சு. அப்புறம் சியாவை கல்யாணம் பண்ணிக்க போற விஷயத்த வீட்ல சொல்றான். கொஞ்சம் மாசத்துக்கு அப்புறம் விஷாலும் சியாவும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கதையில ஆக்சுவல் ட்விஸ்ட் இப்போதான் ஆரம்பிக்குது. சரி, அப்புறம் இன்னைக்கு சாப்பாடுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. ரசமும் சாம்பாரும் அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பொரியல் செஞ்சிடு. அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஸ்வீட் பண்ணிடு. அப்பளம் வந்து சூடு சூடா அவங்க வந்துட்ட பிறக்கே பண்ணலாம். அது கூட பூரி பலாவ் கூட செஞ்சிடு, சரியா? அப்புறம் பால் பாயசம் பண்ணிட்டு அதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடு. சில்லுன்னு இருக்கிற பாயசம் ரொம்ப நல்லா இருக்கும். சரிங்க அம்மா. நீ ரொம்ப பயந்துட்டியாமா? கவலைப்படாத, சமையலறைக்கும் நான் உன்னை தனியா அனுப்ப மாட்டேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாமே செய்யலாம், சரியா? இல்ல இல்ல அம்மா, நீங்க ஆராமா ரெஸ்ட் எடுங்க, நான் எல்லாமே பண்றேன். நிஜமாவா? எல்லாமே நீ தனியா பண்ணிடுவியா? இல்லம்மா, எனக்கு சமையல் அறையில இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். சரி சரி, ரொம்ப நல்ல விஷயம். சரி, நான் ஒரு வேலை பண்றேன், நான் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரேன். எனக்கு ஒரு நல்ல மருமகளை கடவுள் கொடுத்துருக்காங்க. நான் கடவுளுக்கு ஏதாச்சும் கொடுத்துட்டு வரணும்ல. அம்மா சொன்ன வார்த்தையை கேட்டு சியா சிரிச்சுட்டே உள்ள போனா. சமையல் அறைக்குள்ள போனா. 3 மணி நேரமா சியா சமையல் அறைக்குள்ளேயே ஒண்டியாவே இருந்தா. இப்போ டைனிங் டேபிள் கிட்ட, இப்ப நான் உங்களுக்கு என்ன சொல்றது, நான் ஒரு விளக்க வச்சு தேடி இருந்தாலும் எனக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல மருமக கிடைச்சிருக்க மாட்டா. இன்னைக்கு இருக்கிற எல்லா சமையலும் அவளை தனியா நின்னு செஞ்சிருக்கா. நீங்க போய் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லி என்ன அனுப்பி வச்சுட்டா. <laughs> நீங்களே சொல்லுங்க, இந்த உலகத்துல இந்த மாதிரி ஒரு மருமக கிடைப்பாளா? அரே காவேரி, நீ எவ்வளவு அதிர்ஷ்டசாலி. சரி கூப்பிடுவோம் மருமகளை, நாங்க கூட பாக்குறோம். சரி இருங்க, நான் இப்பயே கூப்பிடுறேன். கண்ணா, சியா, மகமே இங்க வாடா கொஞ்சம், நான் அங்க வரணுமா? இல்ல அம்மா, எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு, நான் அங்க வந்துட்டு இருக்கேன். இப்படி சொல்லி அவ ஒரு பெரிய பவுல் எடுத்துட்டு வந்து டைனிங் டேபிள் மேல வச்சா. அந்த பவுலை பார்த்து காவேரியுடைய ஃப்ரெண்டு இப்படி சொன்னாங்க, என்ன சாப்பிடறதுக்கு இவ்வளவுதான் இருக்கா? இல்ல இல்ல ஆண்டி, இது ஒரு ஸ்டாட்டஸ் தான். நான் உங்களுக்காக சூடு சூடான பாலக் சூப்பை பண்ணிருக்கேன். இத சொல்லி சியா எல்லாருக்கும் பாலக் சூப்பை குடுக்கறா. அத பார்த்து காவேரிக்கு ஆச்சரியம் ஆயிடுச்சு. அப்புறம் வந்திருக்க எல்லாருக்கும் அந்த சூப்பு ரொம்ப பிடிச்சிருக்கிறதுனால எல்லாருமே சும்மா ஆயிடுவாங்க. சூப்பு ரொம்ப நல்லா இருக்கு.
வேற சமையலெல்லாம் எடுத்துட்டு வாமா, இந்த சூப்பெல்லாம் அவங்க வயிறு ரொம்ப அதுல. சரிங்கம்மா, நான் போய் எல்லாமே கொண்டு வரேன். சியா சீக்கிரமா சமையல் அறைக்கு போய் மீதி இருக்கிற எல்லா சமையலும் கொண்டு வரா. எடுத்து வந்த எல்லா தட்டியும் திறந்தாக்கா அந்த சமையலை பார்த்து காவேரி சியாக்கு சொன்னா, என்னம்மா நீ என்ன செஞ்சிருக்க? சுட சுடான இட்லி கூட சாம்பாரும் அது கூட தேங்காய் சட்னியும் செஞ்சிருக்கேன். இத நான் முதல் தடவையா சாப்பிட்டுட்டு இருக்கேன். இது என்ன சாம்பார்? வீட்ல இருக்கிற எல்லா காய்கறியும் இதுலயே போட்டுட்டியா என்ன? ஆமா, அதனால தானே இந்த சாப்பாடு ரொம்ப ஹெல்தி, கம்மி எண்ணெய் ஆனா நல்லா நியூட்ரிஷனான சாப்பாடு. இது கூட கிரீன் சட்னியும் சாலட் கூட இருக்கு. சியா சந்தோஷமா எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறிட்டு இருந்தா. காவேரிக்கு உள்ளுக்குள்ள ரொம்ப கோவமா இருந்துச்சு. சியாக்கு சொன்ன எந்த ஒரு சமையல் கூட அவ பண்ணிருக்கல. ஆனா விருந்தாளிக்கு முன்னாடி சியாக்கு எதுவுமே சொல்ல முடியல. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம், சரிம்மா நீ போயிட்டு ஃப்ரிட்ஜ்ல இருக்கிற பால் பாயசத்தை வந்து எல்லாருக்கும் கொடு. சரிங்கம்மா, நான் இப்பயே போய் கொண்டு வரேன். அப்பா, இவ ஏதோ நல்லதா பண்ணிருக்கா. சியா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எல்லாருக்கும் பால் பாயசத்தை கொண்டு வந்து கொடுத்தா. ஆனா அந்த பாயசத்தை பார்த்த உடனே இந்த வாட்டி காவேரிக்கு இந்த பொறுமை போயிடுச்சு. அவ கோவத்துல சியாவை பார்த்து இப்படி சொன்னா, நீ என்னம்மா பண்ணிருக்க? இந்த பாயசம் எதுக்கு பச்சையா இருக்கு? எதுக்கு நான் இது சுரக்காய் பாயசம்மா? நான் இத தேங்காய் பால்ல பண்ணிருக்கேன். இதுல ஸ்பெஷாலிட்டி என்னன்னா நான் சர்க்கரைக்கு பதிலா டேட்ஸ அரைச்சி போட்டிருக்கேன். இங்க பாருமா, ஒரு நிமிஷம் சமையல் அறைக்கு வா, உன் கூட கொஞ்சம் வேலை இருக்கு. இத சொல்லிட்டு காவேரி கிச்சன் பக்கம் வந்தா. அவங்க பின்னாடியே சியா கூட வந்தா. சமையல் அறைக்கு வந்தாங்க. நீ என்ன பண்ணிருக்க? விருந்தாளிங்க முன்னாடி என் மானத்தை எடுத்துட்ட. நீ செஞ்சிருக்கிறதெல்லாம் ஒரு சமையலா? உன்னால பண்ண முடியாதுன்னு சொல்லியிருந்தா நானே எல்லாமே செஞ்சு கொடுத்திருப்பேன்ல, இல்லைன்னா நான் வெளியத்துல இருந்தா வாங்கியிருப்பேன். இப்ப சொல்லு. முதல்ல இந்த பொம்பளைங்களுக்கெல்லாம் பெரிய நாக்கு. இங்க நடந்திருக்கிற விஷயத்தை எல்லார் முன்னாடியும் சொல்லி என் மான மரியாதை எல்லாமே எடுத்துருவாங்க. அவங்க அத்தை அவ்வளவு சொல்லி கூட சியா எல்லாமே கேட்டுட்டு சும்மா நின்னுட்டு இருந்தா. அப்போ டைனிங் டேபிள்ல இருந்து ஒரு குரல் வந்துச்சு. காவேரி, நீ சீக்கிரம் வாமா. ஆ ஆ நான் வந்துட்டு இருக்கேன். காவேரி சியாவை முறிச்சிட்டே வெளியே போனா. கோச்சிக்கேன்னு சமையல் அறையில இருந்து வெளியே வந்தா. இன்னைக்கு நடந்த விஷயத்துக்கு நான் சாரி. என்ன பண்ணணும்னு என் மருமகளுக்கு ஐடியா இல்ல. இவ்வளவு பேருக்கு எப்படி சமையல் பண்ணணும்னு சொல்லி அவ பயந்துட்டா போல. அடுத்த வாட்டி என்ன சொல்லிட்டு இருக்க காவேரி? உன்னோட மருமக லட்சத்துல கோட்டில ஒருத்தி. நான் இங்க வரத்துக்கு முன்னாடி அன்ஹெல்தி சாப்பாடு சாப்பிடணுமான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் என்னோட சுகர் லெவல் அதிகம் ஆயிடும்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா நிஜமா உங்க மருமக டேஸ்டியான ஆரோக்கியமான சாப்பாடை எங்க எல்லாருக்கும் கொடுத்திருக்கா. ஆமா, நீங்க கரெக்டா சொன்னீங்க. உங்க மருமக கிட்ட சொல்லுங்க, என்னோட மருமகளுக்கும் செய்ய சொல்லி கொடுக்கறதுக்கு. காவேரி, இங்க பாரு. காவேரி, எங்க தொலைஞ்சு போயிட்ட? என்ன? நிஜமாவா? நிஜமா உங்களுக்கு என்னோட சமையல் எல்லாருக்கும் ரொம்ப புடிச்சு போச்சா? ஐயோ, பிடிக்கிறது இல்ல, ரொம்பவே புடிச்சு போச்சு. காவேரி, உனக்கு சியா மாதிரி ஒரு மருமக கிடைச்சிக்கிறது ரொம்ப அதிர்ஷ்டசாலி தான். சரி, நாங்க இப்போ கிளம்புறோம், பாய். வீட்டுக்கு வந்த எல்லா விருந்தாளிகள் சொல்லியிருந்தா பார்த்து காவேரிக்கு ஆச்சரியம் ஆயிடுச்சு. அப்பத்துல இருந்து சமையல் அறையில இருக்கிற எல்லா வேலையும் காவேரி சியாக்கே கொடுத்துட்டா. அப்புறம் இந்த மாதிரி சியாக்கு இருந்த ஹெல்த்தியான கான்சியஸ்ல இருந்து வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே மாத்துறா. மாமியார் வீட்டுல இருக்கிற மசாலா, எண்ணெய் எல்லாத்தையும் மாத்துறா. அன்ஹெல்த்தி சமையல காய்கறி எல்லாம் போட்டு ஹெல்த்தியான சாப்பாடா மாத்துறா.
Thanks for watching.